ஓவர் அறிவு உடம்புக்கு ஆகாது. அறிஞர் அண்ணா சொன்னாராம், ஒரு திருமண விழாவில் வாழ்த்தும் போது கணவன் மனைவி எப்படி இருக்கணும்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்திருக்காங்க. மறுநாள் லீவ். அவர் சொன்னாராம் ஒய்ஃப்கிட்ட, எங்கேயாவது வெளியில் கிளம்பி போகலாம், ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வா சாப்பிட்லான்னு. சரி, எங்கேயாவது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போகலான்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி கல்லணைக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. போயிருக்காங்க. சுற்றி பார்த்துட்டு மதியானம் அந்த அம்மா புளி சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்களாம். புளி சாதத்தை தட்டில் வச்சு கொடுத்தாங்களாம், சாப்பிடுங்கன்ட்டு. அவர் கேட்டாராம், இவ்வளோ தூரம் எதுக்காக வந்தோம், எதுக்கு தட்டில் வச்சு கொடுக்குறேன், உன் கையால் கொடுத்தா என்னென்ன? கையால் ஊட்டி விட்டாங்களாம். ஊட்டி விட்டோடனே சொன்னாரா, என்னம்மா நீ சக்கரை பொங்கல் எடுத்துகிட்டு வந்திருக்க? இல்லைங்க புளி சாதம். இல்லைம்மா இது சக்கரை பொங்கல். திருப்பி நீங்கள் எனக்கு ஊட்டி விடுங்க. இந்த அம்மா ஊட்டி, இல்லைங்க புளி சாதம் தானே, என்னங்க அப்படி மாற்றி சொல்கிறீங்க? அப்போ சொன்னாராம் அவன் வீட்டுக்காரரு, உன் கைப்பட்ட உடனே புளி சாதம் சக்கரை பொங்கலாக மாறிடுச்சுன்னாராம். இது ஒரு விதமான ஒரு அன்பு கலந்த பொய், அவசியமான பொய். இதில் தான் ஒரு ரம்மியமான வாழ்க்கையினுடைய காதல் எல்லாமே அடங்கியிருக்கு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இப்போ இருக்க கப்புள்ஸ் பேசிக்கிட்டால் என்ன சொல்லுவாங்க, அறிவில்லை, உனக்கு தெரியல, இது புளி சாதம் இது தெரியல, என்ன படித்தேன் என்ன பண்ணேன், புளி சாதத்துக்கு சக்கரை பொங்கலுக்கு வித்தியாசம் இல்லை, நீ எல்லாம் கல்யாணம் பண்ணிட்ட. இது என்ன பிளெயின் ஃபேக்ட். எதுக்கு எடுத்தாலும் அந்த ஒரு சர்க்காஸ்டிக்காக சொல்லாமல் அதை எல்லாத்தையுமே டைரெக்டாக அப்படியே பண்ணும்போது it has life has become commercial. ரொம்ப கமர்ஷியலாக போனால் ஆபத்து. அறிவோடு அன்பும் கலந்து அவசியமான பொய்கள் சொன்னால் தான் இல்லறமும் இனிக்கும், நல்ல நல்ல முறையில் வாழலாம். நன்றி.